சில பேர்களை அவன் சோதித்தான் என்கிறான் குறிப்பாக நபித்தோழர்களை சோதிக்கிறான் காத்தமுன் நபியின் என் அலை யுவசல்லம் அவர்களோடு எல்லா இடத்திலும் தோல் கொடுத்தவர்கள் துணை நின்றவர்கள் தேவை ஏற்படும் போதெல்லாம் உதவி செய்தவர்கள் அழைக்கும் போதெல்லாம் பதில் சொன்னவர்கள் எந்த காலத்திலும் நபி பெருமானார் சல்லாஹூ அலை வசல்லத்திற்கு மாற்றமாக நடந்தவர்கள் இல்லை அல்லாஹுவின் பெரும் திருப்தியை உத்தம நபி சல்லாஹூ அலைவ செல்லத்தினுடைய மேலான சந்தோஷத்தை ஆதரவைத்தவர்கள் ஆசைப்பட்டவர்கள் அதற்காக தங்களையே அர்ப்பணித்தவர்கள் மாணவியின் அன்பு தோழர்கள் அப்படிப்பட்டவர்களில் ஒரு மூன்று மனிதர்களை மூன்று மாமரிதர்களை சோதிக்கிறான் திருக்குறான் இன்று அந்த வசனத்தை சொல்லும் புனிதமான போர்க்களம் ஒன்று அழைப்பு வந்தபோது போகலாம் என்று திட்டமிட்ட போது அதற்கு தயாரானவர்களில் செய்தனா காபிபனு மாலிக்கும் ஒருவர் தயாராகிறார் ஏற்பாடுகளை செய்கிறார் அதற்கான வாகனங்களை தயார்படுத்துகிறார் ஆனாலும் பெருமான செல்ல ஒழிவு செல்லம் புறப்படக்கூடிய நாள் இருக்கிறது என்பதால் கொஞ்சம் சொந்த பணிகளிலும் ஈடுபாடு கொண்டார் சொந்த வேலை அது கொஞ்சம் அறுவடையின் காலம் என்பதால் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த இன்று நாளை இன்று அது கொஞ்சம் காலத்தை இழுத்து கொண்டு போக நபி புறப்பட்டார்கள் சஹாபிகளும் புறப்படுகிறார்கள் ரொம்ப வருத்தப்படுகிறார் நான் புறப்பட்டு இருக்க வேண்டுமே புறப்படுகிறவர் இவ்வளவு காலமும் புறப்பட்டு சென்றவர்கள் ஆசை விடையவர்கள் அன்னாகுவின் திருப்தியும் ரசூலின் திருப்தியுமே குறிக்கோளாக கொண்டவர்கள் அன்றைக்கு கொஞ்சம் வேலை வலுவும் இன்னும் ஒரு இரு நாட்களில் அறுவடை ஆகும் என்ற அந்த நிலையும் அவரை கொஞ்சம் தாமதப்படுத்த அன்னலார் புறப்பட அடுத்தடுத்த நாட்களில் புறப்படலாம் என்று நினைக்க அந்த காலம் அவர்களுக்கு ஒத்துழைக்கல பொதுவா அந்தந்த வேலையை அந்தந்த நேரத்தில் செய்துறணும் கொஞ்சம் டிலே பண்ணி அப்புறம் செய்வோம் நினச்சோம்னா இன்னொரு வேலை வந்து அதை செய்ய முடியாமல் போயிடும் அதனால தான் அல்ல தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்டது என்றான் தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்டது அந்த நேரத்தில் அதை செய்தரணும் கொஞ்சம் கழிச்சு செய்யலாம் நினைச்சோம்னா அதில் இன்னொரு வேலை வந்துரும் அதில் ரொம்ப கவனம் எனவே அவர்கள் சொல்வார்கள் அன்றே நான் புறப்பட்டு இருக்க வேண்டுமே வாய்ப்புகள் நம்மை விடாமல் தடுத்து விட்டது மொத்தத்தில் போகல பெருமானார் மீண்டும் திரும்பிட்டாங்க அது வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கல போகாமல் இருந்தவங்க எல்லாம் காரணம் சொன்னாங்க நபி ஏத்துக்கிட்டாங்க அத்தனை பேரும் பொய்யான காரணம் சொன்னவர்கள் முனாஃபிக்குகள் இவர்கள் உண்மையானவர்கள் இவர்கள் உண்மை காரணத்தை வந்து சொன்னார்கள் வரலாறு நீண்டது உண்மை காரணத்தை சொன்ன போது எம் பெருமான் மற்றவர்களுக்கெல்லாம் மன்னிப்பு வழங்கியவர்கள் இவங்களுக்கு மன்னிப்பு வழங்கல பொய்யான சாக்கு போக்கு சொன்னவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது உங்கள் அந்தரங்கம் அல்லாவுக்கு சொந்தம் என்று சொல்லி முடிக்கிறார்கள் உண்மையான காரணத்தை சொன்ன மாலிக்கை மாளிகை பொறுத்து கொள்ளுங்கள் அல்லாவின் பதில் வரட்டும் என்று அவனிடத்தில் இருந்து நான் பதிலை எதிர்பார்க்கிறேன் உங்க விஷயமாக முடிவு செய்வதற்கு இப்படி இவர்களோடு இன்னும் ரெண்டு மனிதர்கள் முடிவு என்ன வந்தது தெரியுமா இவர்களை கொஞ்ச காலம் ஊரை விட்டு ஒதுக்கி வையுங்கள் நீங்கள் நல்ல கவனிக்க வேண்டும் நேர்மையானவர்களுக்கும் சோதனை கூடுதல் சோதனை சரியாக நடப்பவர்களுக்கு சோதனை பொய்யானவர்கள் தப்பி போனார்கள் உண்மையானவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள் அதுதான் அல்லாவினுடைய அழகிய மிகச்சிறந்த ஒரு நடவடிக்கையும் நடைமுறையும் நம்ம சரியா இருக்கிறோம் நமக்கு என்ன சோதனை அப்படி நினைப்பதா நமக்கு தான் சோதனை இங்கே அதை செய்த காபிபன் மாலிக் அவர்களுக்கு முடிவு என்ன அவரை ஊரை விட்டு ஒதுக்கம் செய்யுங்கள் அவங்கள்ட்ட யாரும் பேச வேண்டாம் உத்தரவு பிறப்பிக்கிறார்கள் யாருமே பேசவில்லை அந்த நிகழ்வை அல்லாஹ் சொன்னான் அந்த மக்கள் எப்படி ஆகிவிட்டார்கள் தாக்கத்தை அழைகுள்ள பிமா ரஹபத் விசாலமான பூமி அவர்களுக்கு நெருக்கடியாக போனது இதை திருக்குறான் பேசுது குரான் ஒரு வார்த்தையை சொல்லுதுன்னா அதுல எவ்வளவு ஆழம் இருக்கும் பூமி விசாலம் அவர்களுக்கு அந்த நெருக்கடி நேற்று வாழ்ந்த பூமி இன்றைக்கு அறிமுகம் இல்லாத பூமியாக மாறுகிறது நேற்று அறிமுகம் இவர் என் நண்பர் இவர் என் அண்ணன் இவர் என் சகோதரர் என்று அறிமுகமான பூமி இன்றைக்கு அறிமுகம் இல்லாமல் போகிறது எந்த அளவுக்கு அறிமுகம் இல்லை யாரும் பேசுவதில்லை பழகுவதில்லை உறவுகளும் சொந்தங்களும் அண்டை விட்டார்களும் இவர்களுக்கு சலாமும் சொல்வதில்லை அது அல்லாவின் கட்டளை ரசூலின் கட்டளை ரொம்ப மனம் உடைகிறார்கள் ஒவ்வொன்னும் அல்லா மல்ஜா அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள் இனி வாழ்க்கையில் இடமே இல்லையா அல்லாஹ் சொன்னான் அவங்க உள்ளமே நெருக்கடியா போச்சு ஒரு கட்டத்தில் காபிபின் மாலிக்கு சொல்கிறார் நான் அஞ்சினேன் இந்த நிலைமையில் மௌத்து வந்தால் மாணவியும் நம் ஜனாசாவை தொலைவிக்க மாட்டார்களே பெரிய தவறு செய்தார்களா என்றால் இல்லை வேணுக்குண்டு போகாம இருக்கல்ல போகக்கூடாதுன்னு என்று முடிவெடுக்கல மனசில் போகக்கூடாதுங்கிற எண்ணமும் இல்லை அப்படி எண்ணம் கொண்டவர்களெல்லாம் வேணும் என்று போகாமல் இருந்துவிட்டு காரணத்தை சொன்ன போது அதற்கு மன்னிப்பை கொடுத்து விட்டு உங்கள் ரகசியம் அல்லாவுக்கு சொந்தம் என்றார்கள் காரணம் அவர்களெல்லாம் முன்னாபிக்குகள் இவர்கள் உண்மை மூமின்கள் உண்மை விசுவாசிகள் எந்த அளவிற்கு உண்மை விசுவாசிகள் மாணவி அவர்களுக்கு தெரியும் இவர்கள் நிஜமானவர்கள் என்று தெரியும் அல்லாவுக்கும் தெரியும் இவர்கள் நிஜமானவர்கள் என்று ஆனாலும் அல்லாவும் ரசூலும் எதை விரும்புகிறார்கள் நாங்கள் கட்டளை தந்தபோது ஆயிரம் வேலைகள் அது கொஞ்சம் நெருக்கி இருந்தாலும் அதற்கு முதன்மை கொடுப்பதா அதை கொஞ்சம் ஒதுக்கி இருக்க வேண்டியது தானே எங்கள் நடவடிக்கை இப்படித்தான் இருக்கும் அப்படியெல்லாம் அல்லா இன்னைக்கு நம்மளால சோதிக்கிறது இல்ல போகுவதற்கு தயாரா இருந்தவர் சூழ்நிலையில போகாம இருக்கிறார் அல்லாஹவின் பாதையிலும் போர்க்களத்திலும் யாருமே பேசக்கூடாது யாரும் பேசவில்லை பூமி இருண்டு போனது பள்ளிவாசலுக்கு நான் வருவேன் மாணவியின் பக்கத்தில் நின்று தொழுவேன் நபி அவர்களுக்கு சலாம் சொன்னேன் நபி பதில் சொல்லவில்லை உடைந்து போனேன் உத்தம நபியை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைவோம் பசி வருமா ரசூலின் தர்பாரில் இருந்தால் பசியே தெரியாது தாகமே தெரியாது அப்படிப்பட்ட அருள்முகம் நிறைந்த அன்னலார் எங்களுக்கு அவர்கள் இருப்பதுதான் வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் சலாம் நபியே பதில் சொல்லவில்லை என்ற போது நான் உடைந்து போனேன் கொஞ்சம் நிதானித்து ரகசியமாக அவர்கள் உதடாவது அசைகிறதா என்று பார்த்தேன் உதடாவது அசைகிறதா நம்ம பேர்ல கோபம் இல்லை அல்லாவின் கட்டளை என்பதால் பதில் சொல்லாமல் இருக்கிறார்கள் அவங்க உதடு அசைக்கிறார்களா என்று நான் பார்ப்பேன் இன்னொரு பக்கம் பக்கத்தில் போய் நின்று தொழுதேன் ஏன் தெரியுமா அன்னலார் என்னை பார்க்கிறார்களா என்பதற்காக பக்கத்தில் நின்று தொழுவேன் நபி அவர்கள் அப்போது எனக்கு ஒரு ஆறுதல் நபியை நான் கொஞ்சம் ஓரப்பார்வை திருட்டுப் பார்வை அவர் சொல்கிறார் திருட்டுப் பார்வை பார்ப்பேன் ஓரப்பார்வை தொழுது கொண்டே பெருமானார் பக்கத்தில் பார்க்கிறார்களா என்று பார்க்க மாட்டார்கள் அங்கவாக்கு இருப்பார்கள் நான் தொழுகையில் கொஞ்சம் கவனத்தை திருப்பினால் அப்போது பார்ப்பார்கள் கொஞ்சம் ஆறுதல் பெறுவேன் எவ்வளவு தூரம் தெய்வீக அன்பு அத்தனை அன்பாளர்கள் பேச வேண்டாம் என்று அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட போது யார்ட்டையும் பேசாமல் இருந்திடலாம் நபியுடனேயே பேசக்கூடாது என்றால் நபி அவர்களே சலாம் சொல்லவில்லை பதில் சொல்லவில்லை என்றால் அது என்ன வாழ்க்கை பூமியே இருண்டு போனது மனசு உடைஞ்சு ஒரு நாள் வீதியில் நடமாடினேன் அவர் சொல்றார் வீதியில் அப்போ ஒருவர் வந்தார் அவர் மதீனா வியாபாரி வெளியூரிலிருந்து இங்கே வியாபாரம் செய்பவர் அந்த மக்களிடத்திலே கேட்கிறார் காபிபன் மாளிகை யார் என்று கேட்டார் என் காதல் விழுகிறது அவர் சொன்னார் காபு என் காதல் விழுது அவர் கேட்கிறார் காபிபன் மாளிகை யார் இங்க யார் வந்து எங்கிட்ட பேச மாட்டாங்களே அவங்ககிட்ட போய் கேட்கிறார் அவங்க யாரும் பேச மாட்டாங்க அவங்க கையை காட்டினாங்க நான் போகிறாங்களே அவங்கதாண்டு அவரின் பின்னாலேயே வந்தார் வேகமாக வந்தார் நான் வீட்டுக்குள் நுழைந்தேன் வீட்டுக்குள் வந்தார் காபு நீங்கள் தானே ஆம் என்றேன் இதோ கடிதம் என்றார் என்ன கடிதம் என்றேன் லஸான் நாட்டு மன்னர் உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் என்ன அது அசான் நாட்டினுடைய மன்னர் எனக்கு கடிதம் எழுதுகிற அளவிற்கு எனக்கு என்ன வந்துவிட்டது ஏன் எழுதுகிறார் அந்த கடிதத்தை உடைத்து பார்த்தால் அதில் அவர் எழுதியிருக்கிறார் இந்த காபு யாரு தெரியுமா இஸ்லாமிய உலகத்தில் மிகப்பெரிய கவிஞர் பெருமானாரின் அவை கவிஞர்கள் அவரும் ஒருவர் அவர் கவிக்கு முன்னால் அரபுலகம் மண்டியிட்டது ஆற்றல் மிக்க கவிஞர் மிகச்சிறந்த செல்வாக்கு படைத்தவர் அறிவிலும் ஆற்றலிலும் தலைமைத்துவம் வாய்ந்தவர் அந்த கடிதத்தை உடைத்துப் பார்த்தால் மன்னர் எழுதுகிறார் காபே உங்கள் தோழர் உங்களை வெறுத்து விட்டதாக கேள்விப்பட்டேன் உங்கள் தோழர் உங்களை வெறுத்து விட்டதாக கேள்விப்பட்டேன் ஊரும் வீடும் உங்களை விலக்கி வைத்திருப்பதாக கேள்விப்பட்டேன் அஞ்சாதீர் கவலைப்படாதீர் எங்கள் நாட்டுக்கு வாருங்கள் எங்களோடு சேருங்கள் என் ஆட்சியில் உங்களுக்கு பங்கு தருகிறேன் அவர் இஸ்லாம் இல்லாத நாட்டை சார்ந்தவர் அவர் எங்கே கூப்பிடுகிறார் ஈமான விட்டு இங்கே வாருங்கள் அங்கே விட்டு விட்டார்கள் உங்களை உங்கள் அறிவு எத்தனை பெரியது உங்கள் ஆற்றல் எத்தனை எத்தனை பெரியது நீங்கள் பெரிய உலகத்திற்கு முன்மாதிரி மனிதர் எவ்வளவு பெரிய கவிஞர் நீங்கள் வேண்டாம் அந்த வெறுப்பு உலகில் இருக்க வேண்டாம் இங்கே வாருங்கள் உங்களுக்கு நாங்கள் அரசில் பங்களிக்கிறோம் என் ஆட்சியில் பங்கு அரசரை எழுதுகிறார் சோதனை வரும்போது அதை பயன்படுத்த நிறைய பேர் இருக்கிறாங்க சோதனை வரும்போது பயன்படுத்த இன்னைக்கு அவர் மனநிலை இன்னும் பாருங்க சாபாக்கள் பேச மாட்டாங்க ஊர் எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்குது நபி பெருமானர் பேசுறது இல்லை அல்லாவே சொல்றான் இந்த பூமி நெருக்கடியான பூமியா போச்சு நேற்று தெரிஞ்ச பூமி இன்னைக்கு தெரியாத பூமியாக போயிட்டு நேற்று எல்லாம் தெரிஞ்சவங்க இன்னைக்கு ஏதோ ஒரு காட்டில் நடமாடுற மாதிரி இருக்குது அப்ப வெறுப்பில் இருக்கக்கூடியவர் இங்கே இன்னொரு ஊர்ல இருந்து இன்னொரு நாட்டில் இருந்து அழைப்பு வந்து நம்ம கூட வாங்க ஆட்சியில் கூட அதிகாரம் என்று சொன்ன போது அப்படி ஓடி போயிடுவாங்களா அந்த இதய துடிப்பில் அல்லாபும் ரசூலும் இருக்கிறார்கள் என் வாழ்க்கை மொத்தமும் அவர்கள் என்னை கைவிட்டாலும் நான் அவர்களை கைவிட மாட்டேன் என்ற உணர்வு பெற்றவர்கள் என்று கடிதத்தை பார்த்து அவர் அதை கிழிக்கிறார் கிழிச்சு அடுப்பை உறுதி நெருப்பில் போட்டுவிட்டு சொன்னார் இதுவும் ஒரு சோதனை என்றார் இதுவும் ஒரு சோதனை ஞாபகம் ஒய்யுங்கள் என் அருள் நிறைந்த ஈமானுக்கும் இறையில் இருக்கு இதயத்தில் இருக்கிற அல்லாவுக்கும் ரசூலுக்கும் ஒரு சூழ்நிலை எனக்கு கஷ்டம் வந்த போது அல்லாஹ் ரசூலா நான் சோதிக்கப்படுகிற போது அல்லாவை விடுவதா ரசூலை விடுவதா சரியத்தை விடுவதா இன்னொரு வாய்ப்பு எனக்கு சந்தோஷத்தை தருவதாக அழைக்கிற போது இதை விட்டு அங்கே போவதா இல்லை இல்லை என்னை நீங்கள் ஒதுக்கினாலும் உங்களை நான் ஒதுங்க முடியாதே அல்லாவை ஒதுங்கி வாழ்க்கையாது ரசூலை ஒதுங்கி வாழ்க்கையாது முடியாதே என்று அந்த கடிதத்தை கிழித்தார் நெருப்பிட்டார் கரித்தார் சொன்னார் இன்னாதான் அயிலன் மின்பாலா இதுவும் சோதனை முடிஞ்சு போச்சு நாற்பது நாள் ஆச்சு யாரும் பேசல சலாம் இல்லை பதில் இல்லை ஒரே படுக்கிறவர்கள் தான் கவலையோடு கவலையா இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு ஆறுதல் இருந்துச்சு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் அவங்க வீட்டில் மட்டும் அவங்க மனைவியோடு பேசிட்டு கொண்டுட்டு சந்தோஷமா அந்த மனைவி ஆறுதல் சொல்வாங்க கவலைப்படாதீங்க நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணலை அல்லாவுக்கு ரசூலுக்கு மாத்தமாக நடக்கல ஏதோ ஒரு சூழ்நிலையில் இப்படி நடந்து போச்சு போகணும்னு நினச்சி ஆயிட்டீங்க அல்லா ரசூல் கைவிட மாட்டான் அப்படின்ற ஆறுதலும் சந்தோஷமும் பேசுகிறதுக்குன்னு ஒரு ஆன்மா அவங்க மனைவி இருந்துகிட்டு இருக்கிறாங்க இப்போ நாற்பது நாள் ஆச்சு நாற்பது நாளுடைய சூழ்நிலை இப்படி போயிட்டு ஒருவர் ஓடி வருகிறார் நபியின் சஹாபி அதிரத்து காபின் வீட்டுக்கு காபவரை பார்த்து சந்தோஷப்படுகிறார் ஏ நம்ம வீட்டுக்கு ரசூலுடைய சஹாபி வருகிறார் என்றால் நமக்கு மன்னிப்பு வருகிறது இதுவரைக்கும் வராதவங்க சொல்லாதவங்க எப்போது வீட்டுக்கு வருகிறார் பார்க்கிறார் தோழர் மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று இருக்கிறார் காப் பெருமானார் அனுப்பினார்கள் சொல்லுங்கள் என்றார் நீங்கள் இத்தனை நாளாக உங்கள் வீட்டில் உங்கள் மனைவியோடு இணைந்திருந்தீர்கள் இனி அல்லாவின் ரசூலின் கட்டளை உங்கள் மனைவியோடும் நீங்கள் இணையக்கூடாது நான் உங்களை யோசிக்க சொல்லுகிறேன் என்ன சோதனை இது இது எங்கும் நடந்த சோதனை இல்லை பெருமானாரின் வாழ்க்கையில் உறவாடி கொண்டிருந்த சஹாபிகளின் வாழ்க்கையில் நடந்த சோதனை புகாரி ஷரீஃபில் இந்த சம்பவம் பதிவாகிறது இதை குறித்து அல்லாஹ் இன்றைக்கு குர்ஆனில் பேசினான் ஆபிசா ஓதுற போது நாங்கள் நின்று ஓதுற போது அந்த உணர்வு இன்று முதல் உங்கள் மனைவியோடும் நீங்கள் இணையக்கூடாது ஒன்றும் ஓடலை என்ன பண்ணணும் என் மனைவியை தலாக்கு சொல்லவான்னு கேட்டாங்க இல்லை தலாக்கெல்லாம் சொல்ல வேண்டாம் உங்கள் மனைவியோடு சேர்ந்திருக்க கூடாது அந்த ஒரு ஆன்மாவின் ஆறுதல் கிடைத்தது இந்த சட்டம் இப்போ வருது அவங்க எப்படி இருக்கணும் உடனே சொன்னாங்க மனைவி எங்கள் அம்மா சீதேவி உங்கள் வீட்டுக்கு போயிடுங்க உ தாப்புனார் வீட்டுக்கு போயிடுங்க நீங்கள் இங்கே இருந்தா ஏதாவது இணைய வேண்டிய நிலை வந்துச்சுன்னா இன்னும் குற்றத்தை நான் சந்திக்க விரும்பலை அல்லாஹுடைய கட்டளை ரசூலுடைய கட்டளை இத்தனை நாளாக போயிட்டோம் இன்னும் கொஞ்ச நாள் எப்படி அல்லா கொண்டு போனாலும் சரி உங்கள் தாப்பனார் வீட்டுக்கு போயிடுங்கன்ட்டு அந்த அம்மா பிடிச்சு அனுப்புறான் அந்த அம்மா சொன்னாங்கலாம் ஆறுதல் இல்லையே தவிர யார் இருக்கிறா உங்களுக்கு வேணா நான் நபிட்ட போய் பேசட்டுமா யார் சூழல் அல்லா என் கணவனுக்கு ஹிதமத்துக்காக நான் கூட இருக்கிறேன்னு கேட்கட்டுமா வேண்டாம் பெருமானார் எப்போது உங்க மனைவியோடு இணையக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களோ சொல்றாங்களோ நீங்க வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு மனைவி அனுப்பி வைத்தார் என்று இமாம் புகாரி எழுதுவார் இப்படிப்பட்ட சோதனைக்கு மேல் சோதனை தொடர்ந்து அல்லாஹ் கொடுத்தான் நாற்பது நாள் கடிந்த போது மனைவியோடு உறவு நின்றது இன்னும் இதை தாண்டி பத்து நாள் ஐம்பதாம் நாள் அல்லாவின் அருளால் திருக்குரான் இன்று ஓதிய வசனம் போருக்கு போகாமல் பிந்தியார்களே போருக்கு போகாமல் தங்கிவிட்டார்களே அவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று குரானில் வசனம் அந்த வசனம் இறங்கிய போது மதீனாவை பிரகாசமானது அந்த செய்தி பரவுகிறது பெருமானார் தோழருக்கு அறிவிக்கிறாங்க காபு சொல்றார் அவர் அந்த செய்தியை கேட்டாராம் அந்த செய்தி எப்ப கேட்கிறார் வீட்ல மொட்டை மாடியில் தொழுதிட்டு இருக்கிறார் அந்த நேரத்தில் அந்த செய்தி எப்படி வருது பெருமானார் சொன்ன உடனே அங்கே இருந்த எல்லாரும் ஓடுறாங்க குதிரையை தூக்கிட்டு பறக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தர் கூட கூட கிடையாது ஒருத்தருக்கு விரோதம் இல்லை எல்லாருக்கும் இருந்துச்சு பேசணும் மன்னிக்கப்படணும் அதான் புனிதர்கள் நம்ம ஒரு ஆளை ஒதுக்கி அதை பார்த்து நாலு பேருக்கு சந்தோஷமா இருக்கும் ஆனால் தேவைதான் எல்லாம் அப்படியே அமைக்கு போற்ற வேண்டியதுதான் அந்த உணர்வு இல்லை மன்னிப்புன்னு சொன்ன போது பாய்கிறார்கள் குதிரையில காப சொல்றாரு குதிரையில் பாய்ந்து ஒருவர் எனக்கு செய்தி சொல்ல வந்தார் அவர் வர்றதுக்குள்ள எனக்கு செய்தி வந்து விட்டது எப்படிங்க வந்துச்சு பெருமானார் சொன்ன உடன் அங்கேயே ஒருத்தர் ஓடி குதிரையில் ஏறி போய் சொன்ன லேட் ஆயிடும் என்று மலை உச்சியில் ஏறினார் ஏறி மலை உச்சியில் நின்று சப்தமிட்டார் யா செய்தி பெறுங்கள் என்றார் அந்த செய்தி என் காதுக்கு வந்தது மொட்டை மாடியில் தொழுது கொண்டிருந்தேன் சுபுகை முடித்த போது விழுந்தேன் என்னை குதிரையில் வந்து சந்திக்க வந்தவர் அவர் செய்தி முந்தே மழை உச்சியில் நின்று சப்தமிட்டவரின் செய்தி என் காதுக்கு வந்தது அவர் மீண்டும் குதிரையை தூக்கி வந்தார் வந்தபோது என் சட்டையையே கலட்டி அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்தேன் பெருமானார் மன்னிப்பு கிடைத்தது என்ற செய்தியை சொல்ல வந்த போது அந்த சந்தோஷத்துல நான் சொன்னேன் எனக்கு அல்லாஹ் கொடுத்த மொத்த சொத்தையும் அல்லாவுக்காக ரசூலுக்காக நான் அன்பளிப்பா கொடுத்துட்றேன்னு சொன்னேன் எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் நான் பெரிய பணக்காரன் ஏகப்பட்ட சொத்து வச்சிருக்கிற நிறைய நிலங்கள்லாம் இருக்குது எனக்கு ஒரு பயம் இந்த நிலைமையில மூத்தாயிடக்கூடாது என்று அல்லாஹ் என்னை மன்னிச்சிட்டதாக குரான்ல சொல்லிட்டான் என் மொத்த சொத்தும் அல்லாஹ் ரசூலுக்காக பெருமானார் அப்படி எல்லாம் இல்லப்பா அது சந்தோஷத்தில் அப்படியெல்லாம் சொல்லாத இப்போ நம்மள்ட்ட வந்து யாராவது மொத்த சொத்து உங்கள் பள்ளிவாசலுக்குன்னு ஆளை பிடிச்சி உட்கார வச்சு வசம்மா ஒரு காஃபிய ஒரு டீயை கொடுத்து கையெழுத்து வாங்கிடுவோம் பள்ளிவாசலுக்குல தர்றாரு எங்க மதரசாவுக்கு வந்து ஒருத்தர் எங்க சொத்தை போற தர்றேன்னா உட்கார வச்சு ஒரு டிஃபனை போட்டு பெருமானார் வாழ்க்கை அழகானது உடனே சொன்னாங்களாம் அப்படி நீ கொடுக்க நான் விரும்பலை எல்லாத்தையும் நீ ரோட்டில் இடத்தில் கையெழுந்த போகிறாயா பிள்ளைகள் இல்லையா சந்தோஷத்துல நீ கொடு ஒரு பகுதியை கொடுங்க அவர் பாருங்க அதை நான் சொல்ல வந்த செய்தி என்ன அவருக்கு சந்தோஷம் எப்படி சந்தோஷம் ரசூல் மன்னிச்சுட்டாங்க என் சொத்த பூரா கொடுத்தார் இங்கே சோதனை என்பது மாபெரும் மனிதர்களுக்கு நடந்த சோதனை பெருமானாரை பார்த்தவர்கள் பெருமானாரோடு நின்று தொழுகையில் ஈடுபட்டவர்கள் பெருமானாரோடு போர்க்களம் கண்டவர்கள் பெருமானாரின் தோழர்கள் இதற்கெல்லாம் மேலால் மாணவிக்காக உயிரையே கொடுக்க தயாரான பெருமக்கள் ஒரு கணம் கூட ரசூலுக்கு மாறு செய்யாதவர்கள் ஒரு சூழ்நிலை நம்ம வேலையை முடிச்சிட்டு போவோமே நினைச்சாங்க அதுக்குள்ள புறப்பட்டு போயிட்டாங்க அவங்க அதில் மாட்டிக்கிட்டவங்க அவங்களுக்குத்தான் இத்தனை பெரிய சோதனை அல்லாஹ் கொடுத்தான் கொடுத்து மீண்டும் கொடுத்து அவர்களை உயர்த்தினான் இங்கே பாடம் பெறுவோம் அல்லாஹுவோடு ரசூலோடு நாம் அழகாக நடக்கிற போது சோதனை வரும் அந்த சோதனைக்கு பின்னால் வெற்றிதான் பிரகாசமாக இருக்கும் இன்னும் ஒரு காரியமும் விளங்க வேண்டும் அல்லாஹ் ரசூலை முற்படுத்த வேண்டிய இடத்தில் வேற யாரையும் முற்படுத்திவிடக்கூடாது அல்லாஹ் நமக்கு தோல்வி செய்வானாக சோதனைகள் இருந்து பாதுகாப்பானாக கெட்ட இருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாமல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை இன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் பிரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சல்லல்லாஹூ அலை வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாக்ருதாவா நான் ரப்பில் ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம்